ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த இருங்காட்டுக்கோட்டையில் ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம் இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. போட்டியில் பங்கேற்ற கார்களில் பெங்கால் டைகர்ஸ் அணியின் கார் இயந்திர கோளாறு காரணமாக ஓடுபாதையில் நின்றதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
Nine fingers on the winner's trophy yesterday. He was literally ninety-nine point nine. That's gut-wrenching. For him to be dominating the race by that much and then to have it lost in such a late stage, that must be painful. But this is a test of his character. If he wants to go further on to Formula two and Formula one, he's got to learn from these things.
Especially when he was driving with half a rear wing <laughs> on as well.
Exactly, exactly.
He did a great job to stay out in front, was actually building that lead beautifully, Hugh Barter yesterday. But he'll have the opportunity to do this from the back. And I think that will, as you say, be a test of character, but also a real test of where he, his skills are at. Because being quick is one thing when you're out in front and you've got no one ahead of you. Having racecraft to pull off some great maneuvers on a technical circuit like the one here at the Madras International Circuit is going to be a different challenge for Hugh Barter in itself. So really looking forward to seeing this race come alive all the way through the pack with Hugh Barter at the end. You've got Amjad Alibhai in fifth and Jaden in sixth. Both of them charging through towards the lead as well. It's going to be a nice battle to watch.
But the point system is a little bit different for this one. If you win yesterday,
இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பத்மநாபன் வழங்கிட கேட்கலாம். பத்மநாபன், வணக்கம். இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
இந்த ஆண்டுக்கான கார் பந்தய திருவிழா ஃபார்முலா போர் கார் பந்தயம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த இருங்காட்டுக்கோட்டையில் உள்ள மெட்ராஸ் ட்ராக் கிளப்பில் நேற்றிலிருந்து நடைபெற்று வருகிறது. இந்த கார் பந்தயமானது மூன்று சுற்றுகளாக பிரிக்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. முதல் சுற்று நேற்று நடைபெற்ற சூழலில் இரண்டாவது சுற்று மதியம் ஒரு மணி அளவில் துவங்கியது. மூன்றாவது சுற்று மாலை நான்கு மணி அளவில் நடைபெற உள்ளது. இந்த கார் பந்தயத்தில் பெங்கால், ஹைதராபாத், சென்னை, கோவா, பெங்களூர், டெல்லி, அகமதாபாத், கொச்சின் ஆகிய அணிகள் கலந்து கொண்டன. இரண்டாம் சுற்று துவங்கிய போது இயந்திர கோளாறு காரணமாக பெங்கால் டைகர் அணியின் கார் மட்டும் பழுதடைந்து நின்றது. இதனால் அனைத்து கார்களும் முந்தி செல்ல இந்த காரை மட்டும் டிராக்கிலிருந்து அப்புறப்படுத்தினர். இதனால் கார் பந்தய மைதானத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
விவரங்களுக்கு நன்றி பத்மநாபன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.